வந்துடுச்சா? ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ ஹரிபரியான வாழ்க்கையில அன்பா கொஞ்சம் பாருங்க. இது ஹரியோட ஷோ பாருங்க. Harik twelve twelve அப்படிங்கிற சேனல் மூலியமா நான் உங்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க போறேன். நம்ம சேனல் என்ன இருக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? நாலு கேட்டகரி தான் மெயினாக நிறைய பேசுவோம். அஹ் நாலு கேட்டகரி என்னன்னு கேட்டீங்கன்னா entertainment, fun, excitements and exercise. நான் கடந்து வந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட அத்தனை விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற அத்தனையுமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குன்னு நான் நம்புறேன். அதை நீங்களும் ஃபியூச்சர்ல தெரியப்படுத்துவீங்க. ஸோ இன்னைக்கு பொங்கல் திருநாள்ல வந்து ஒரு நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு மரம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு வேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ நம்மளோட வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள், நம்மளோட வேர் விவசாயம், ஜல்லிக்கட்டு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா பார்த்துக்கணும். இந்த நல்ல நாள்ல இந்த நல்ல நாள்ல ஒரு முடிவெடுப்போம். ஸோ நிறைய விஷயங்களை உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன், ஷேர் பண்ணிக்க போறேன். உம், உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துக்கவும் போறேன். சரிதானங்க? ஸோ இனிமே அடிக்கடி நம்ம சேனல்ல அது ரெடி, நானும் ரெடி. பாய்.